வணக்கம். அமைச்சர்கள் சிவசங்கர், எம் ஆர் கே பன்னீர்செல்வம் ஆகியோர்களின் பதவி திருமாவளவனின் வெற்றியில்தான் உள்ளது என தமிழக வாழ்வுரிமை கட்சி தலைவர் வேல்முருகன் தெரிவித்துள்ளார். இனி விரிவான செய்திகள். அரியலூர் மாவட்டம் செந்துறையில் சிதம்பரம் நாடாளுமன்ற தொகுதியில் திமுக கூட்டணியில் போட்டியிடும் விடுதலை சிறுத்தைகள் கட்சி வேட்பாளர் தொல் திருமாவளவனை ஆதரித்து தமிழக வாழ்வுரிமை கட்சி சார்பில் தேர்தல் பரப்புரை கூட்டம் நடைபெற்றது. இதில் கட்சியின் தலைவரும் நெய்வேலி சட்டமன்ற உறுப்பினருமான வேல்முருகன் கலந்து கொண்டு பேசினார். அப்பொழுது உழைக்கும் பாட்டாளி வர்க்கத்தை பிரித்து வைத்து அரசியல் செய்ய வருவதுடன் பாசிச கும்பல் மதம் ஜாதி பெயரால் மக்களை கூறு போடும் பாஜகவிற்கு வாக்களிக்க கூடாது. பாஜக ஒரு மனித விரோதமான கட்சியாகும். நாட்டில் பெண்களும் சுயமாக முன்னேற வேண்டும் என்ற எண்ணத்தில் முதன் முதலில் சுய உதவிக்குழு என்ற ஒன்றை உருவாக்கியவர் கலைஞர். இதன் மூலம் பெண்களுக்கு பல்வேறு கடன்கள் வழங்கப்பட்டு பெண்களும் சுயமாக முன்னேறும் வாய்ப்பை தந்த சின்னம் உதயசூரியன். ஆனால் இப்பொழுது உதயசூரியன் சின்னத்திற்கு பதில் பானை சின்னம் வேட்பாளர் சிவசங்கருக்கு பதில் திருமாவளவன். அதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலினின் தற்பொழுது எண்ணற்ற திட்டங்களை செயல்படுத்தி வருகிறார். இல்லம் தேடி கல்வி, இல்லம் தேடி மருத்துவம், நான் முதல்வர் திட்டம், புதுமை பெண் திட்டம் உள்ளிட்ட பல திட்டங்களை செயல்படுத்தி வருகிறார். ஆட்சிக்கு வந்தபோது இரண்டரை லட்சம் கோடி கடன் இருந்த போதும் சொன்ன வாக்குறுதியை நிறைவேற்றும் வகையில் இரண்டு ஆண்டுகளுக்கு பிறகு மகளிர் உரிமை தொகையை கொடுத்து வருகிறார். வன்னியர்களுக்கான இடஒதுக்கீடு போராட்டத்தின் போது அதிமுக ஆட்சியில் சாலை மறியல் செய்தோம். காக்கா குருவி சுடுவது போல சுட்டார்கள். ஆயிரக்கணக்கான மக்கள் சிறையில் அடைக்கப்பட்டனர். ஆனால் எம்ஜிஆர் அழைத்து கூட பேசவில்லை. ஆனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதில் ஆட்சிக்கு வந்த கலைஞர் வன்னியர் சங்கம் உள்ளிட்ட இருபத்தி மூணு ஜாதி அமைப்புகளை அழைத்து பேசி நூத்தி எட்டு சாதிகளுக்கு இடஒதுக்கீடு கொடுத்த சின்னம்தான் உதயசூரியன். பாஜக பாமகவை சமூக நீதி கட்சி என்பதை மறக்க செய்து ஜாதி மதத்தை முன்னிறுத்தி ஆர் எஸ் எஸ் சித்தாந்தத்திற்கு மாற்றி ஜாதி பெருமை பேச வைக்காமல் விட்டார்கள். அரியலூரில் உள்ள சிமெண்ட் நிறுவனங்களை மிரட்டி கம்பி சிமெண்டை எடுத்து சென்று வன்னியர்களுக்கான கல்வி நிறுவனத்தை நிறுவினார்கள். அதில் வன்னிய குழந்தைகளுக்கு இலவச கல்வி என்றீர்கள். ஆனால் அங்குதான் தமிழகத்திலேயே அதிக ஃபீஸ் வாங்குகிறார்கள். இதை பற்றி யார் கேட்பது? இடஒதுக்கீடு போராட்டத்தில் உயிர்நீத்த குடும்பத்திற்கு கடந்த நாற்பத்தி மூணு ஆண்டுகளில் நீங்கள் செய்தது என்ன? இப்போராட்டத்தில் உயிர் நீத்தவர்களுக்கு மணிமண்டபம் கட்ட வேண்டும் என சட்டப்பேரவையில் நான் வைத்த கோரிக்கைக்கு அடுத்து தமிழ்நாடு முதலமைச்சர் விழுப்புரத்தில் இடஒதுக்கீட்டு போராட்டத்தின் போது உயிரிழந்த குடும்பங்களுக்கு நினைவு மணிமண்டபம் கட்டியுள்ளார். மேலும் உயிர் நீத்த குடும்பத்தில் ஒருவருக்கு அரசு வேலை வழங்கப்படும் எனவும் முதலமைச்சர் தெரிவித்துள்ளார். அவர்களுக்கு நீங்கள் செய்தது என்ன என கேள்வி எழுப்பினார். இந்தியா கூட்டணி ஆட்சி டெல்லியில் அமையும் போது மோடி வீட்டிற்கு அனுப்பப்படும் போது பெண்களுக்கு ஒரு லட்சம் உதவித்தொகை, சுங்கச்சாவடிகள் அகற்றம், நீட் தேர்வு ரத்து, முதியோர் உதவித்தொகை, மாற்றுத்திறனாளிகள் உதவித்தொகை, கர்ப்பிணி பெண்களுக்கான உதவித்தொகை இரண்டு மடங்காக உயர்த்தி வழங்கப்படும், கல்வி கடன் ரத்து செய்யப்படும், மண்ணின் மைந்தர்களுக்கு வேலைவாய்ப்பு உறுதி சட்டம் இயற்றப்படும் உள்ளிட்ட பல்வேறு வாக்குறுதிகள் தந்துள்ளார்கள்.
அரியலூர், ஜெயங்கொண்டம், குன்னம் ஆகிய சட்டமன்ற தொகுதிகளில் பானை சின்னத்திற்கு ஓட்டு குறைந்தால் சிவசங்கர் பதவிக்கு ஆபத்து வந்துவிடும். உங்களை கையெடுத்து கும்பிட்டு கேட்டுக்கொள்கிறேன், பானை சின்னத்திற்கு வாக்களியுங்கள். தமிழக முதல்வர் அரியலூர், ஜெயங்கொண்டம், குன்னம் ஆகிய மூன்று தொகுதிகளிலும் ஓட்டு குறைந்தால் அமைச்சர் பதவி காலி என சிவசங்கரை எச்சரித்துள்ளார். இதேபோல் எம் ஆர் கே பன்னீர்செல்வம் பதவியும் காலியாகிவிடும். எனவே இரண்டு அமைச்சர்களும் யார் அதிகம் ஓட்டு வாங்குவது என போட்டி ஏற்பட்டுள்ளது. நல்ல திறமையான அமைச்சர்களை நாம் இழக்கக்கூடாது. அதிகப்படியான ஓட்டுகளை நாம் பெற்று தர வேண்டும் என கேட்டுக்கொண்டார். எனவே நாம் சுய காலில் வாழ இந்தியா கூட்டணி வெற்றி பெற வேண்டும். அதற்கு பானை சின்னத்தில் வாக்களிக்க வேண்டும். மீண்டும் மோடி பிரதமரானால் இந்தியாவை காப்பாற்ற முடியாது என நிதி அமைச்சராக உள்ள நிர்மலா சீதாராமன் கணவர் எச்சரித்துள்ளார். எனவே இந்தியா கூட்டணி வெற்றி பெற வேண்டியது காலத்தின் கட்டாயமாகும். எனவே இந்திய கூட்டணியில் இடம்பெற்றுள்ள விடுதலை சிறுத்தைகள் கட்சி வேட்பாளர் தொல் திருமாவளவனுக்கு பானை சின்னத்தில் வாக்களித்து வெற்றி பெற செய்ய வேண்டும் என கேட்டுக்கொண்டார். கூட்டத்தில் திமுக கூட்டணி கட்சி நிர்வாகிகள், தொண்டர்கள் என ஆயிரக்கணக்கானோர் கலந்து கொண்டனர். டிஎன் செய்திகளுக்காக அரியலூர் மாவட்ட செய்தியாளர் எஸ் பி ரவிச்சந்திரன்.
இணைந்து உழைக்கும் உண்மையான பாட்டாளி வர்க்கத்தை பிரித்து வைத்து அரசியல் செய்வதற்கு வருவதுதான் பாசிச பாரதிய ஜனதா என்கிற மதத்தின் பெயரால் சாதியின் பெயரால் மக்களை கூறு போடுகின்ற கட்சி. அந்த கட்சிக்கு வாக்களிக்க கூடாது. அண்ணன் திருமாவளவன் ஆயிரம் மடங்கு மேலானவர், மேலானவர். பாரதிய ஜனதா என்பது மனித குல விரோத கட்சிங்க. நீங்க அதை புரிஞ்சுக்கணும். நான் திமுக தலைமையில ஓட்டு கேட்க வந்திருக்கிறேன். ஸ்டாலின் அவர்களோட கூட்டணியில் இருக்கிறேன். என் தாய்மார்களை நீங்க ஆயிரக்கணக்கில் உட்கார்ந்து இருக்கிறீங்க. முதல் முதலில் பெண்களுக்கென்று சுய உதவி குழு என்கிற இந்த கான்செப்ட், இந்த மகளிர் சுய உதவி திட்டம், இந்த திட்டத்தை உருவாக்குனது எந்த கட்சிங்க? எந்த கட்சி? கலைஞர். இன்னைக்கு நாம அத்தனை பேர், இருபது பேர், பாஞ்சு பேர், முப்பது பேர் கொண்ட குழுக்களை உருவாக்கி தேசிய வங்கிகளே, கூட்டு வங்கிகளே கடனை வாங்கி சுழற்சி நிதியின் மூலமாக நாம் சுயமாக முன்னேறுவதற்கு, சுயமாக பெண்கள் கையில் பணங்கள் நடமாடுவதற்கு ஒரு வாய்ப்பை தந்த இயக்கம் உதயசூரியன் சின்னமா இல்லையா? அந்த உதயசூரிய இந்த தேர்தல்ல இங்க நிக்கல. அதுக்கு பதிலு பானை நிக்குது. அதுக்கு பதிலு வேட்பாளர் யாரு? நம்ம அண்ணன் சிவசங்கரனுக்கு பதிலு அண்ணன் திருமாவளவன் நிக்கிறார். நம்ம புரிஞ்சுக்கணும் மக்களுடைய திட்டங்கள். இன்னைக்கு இல்லம் தேடி கல்வி வருது, இன்னைக்கு இல்லம் தேடி மருத்துவம் வருது, உங்கள் தொகுதியில் முதல்வன் திட்டம் வருது. எல்லாவற்றுக்கும் மேலாக எல்லாரும் சொன்னாங்க திமுக தேர்தல் வாக்குறுதியில கொடுத்ததெல்லாம் நிறைவேற்றாதுன்னாங்க. ஆமாங்க, திமுக ஆட்சிக்கு வரும்போது ரெண்டரை லட்சம் கோடி கடன்ங்க, ரெண்டரை லட்சம் கோடிக்கு மாசம் பத்தாயிரம் வட்டி கட்டணுங்க, ஆட்சியை நடத்த முடியாதுங்க. ரெண்டாண்டு காலத்துல கொடுத்த வாக்குறுதியான பெண்களுக்கு மாதந்தோறும் ஆயிரம் ரூபாய் வழங்க முடியலங்க. இருந்தாலும் கூட இரண்டரை லட்சம் கோடி கடனில் இயங்குகின்ற ஒரு அரசாங்கம் என் தாய்மார்களுக்கு கொடுத்த வாக்குறுதியை காப்பாற்ற வேண்டும் என்று இரண்டாண்டு கழித்தாவது மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் மாதம் ஆயிரம் ரூபாய் இன்றைக்கு வழங்குகிறாரா இல்லையா?
வருவா இல்லையா? அதிமுக ஆட்சியில சாலை மறியல் பண்ணணும், இடஒதுக்கீடு கேட்டோம், நம்மள காக்கை குருவிகள் சுடுவது போல சுட்டான். செந்துறை பகுதியில் மட்டும் பத்தாயிரத்துக்கு மேற்பட்ட அரியலூர் பெரம்பலூர் மாவட்டத்துடைய வன்னியர்கள் சிறை கொட்டடைகள் அடைந்து கிடந்தார்கள். மாவீரன் காடுவெட்டி குரு தலைமையில் எண்ணற்ற வழக்குகளை சந்தித்தார்கள். அப்படி சந்தித்த போது எம்ஜிஆர் அவர்கள் ஒரு நிமிடம் கூட மருத்துவர் ராமதாஸ் ஐயா வன்னியர் அமைப்புகளை அழைத்து பேசவில்லை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதில் ஆட்சிக்கு வந்த முத்தமிழறிஞர் கலைஞர் தான் வன்னியர் சங்கம் உள்ளிட்ட இருபத்தி மூன்று அமைப்புகளை அழைத்து பேசி நூத்தி எட்டு சாதிகளுக்கு இடஒதுக்கீடு கொடுத்த சின்னம் உதயசூரியன். அந்த சின்னத்திற்கு பதில்தான் பானை சின்னம் இன்றைக்கு வாக்கு கேட்டு வருகின்றிருக்கிறது. என் அருமை உறவுகளே, பிஜேபி நான் இன்னைக்கு சொல்றேன், எழுதி வச்சுங்க, பாட்டாளி மக்கள் கட்சி என்கிற சமூக நீதி கட்சியை ஒரு சாதி வட்டத்துக்குள் நிறுத்தி, ஒரு மத வட்டத்துக்குள் நிறுத்தி, ஒரு ஆர் எஸ் எஸ் சித்தாந்த சங் பரிவார கும்பலுடைய கூட்டத்துக்கு மாத்தி, உங்ககிட்ட இருக்கிற சமூக நீதி கோட்பாடு உள்ள இளைஞர்களையும் மூலச்சலவை செய்து சாதி பெருமை பேச வைத்து அவருடைய எதிர்காலத்தை பாழாக்காமல் அவர்கள் விடமாட்டார்கள். அது மிகப்பெரிய ஒரு தீய சக்தி பாரதிய ஜனதா என்பது. அப்பாவி இந்த வன்னி இனத்தினுடைய பிள்ளை செல்வங்கள் முன்னேற்றத்திற்கு என்ன செய்வீங்க, என்ன செய்வீங்க? நான் கேட்கிறேன். இங்க இருக்கிற அரியலூர் சிமெண்ட் ஆலைகளை மிரட்டி சிமெண்டுகளையும் கம்பிகளையும் கொண்டு போய் அங்க கல்லூரி கட்டினீங்க. எல்லா வன்னியர் பிள்ளைகளும் இலவசமா படிக்கணும். நீங்க தமிழ்நாட்டிலே அங்கதான் அதிகமா பீஸ் வாங்குறீங்க. இதை யார் கேட்கறது? அந்த செத்து போன தியாகிகளுக்கு ஒரு மணிமண்டபம் கிடையாது. இதே தோழர் சிந்தனை செல்வர்களுக்கு தெரியும், இடஒதுக்கீட்டு போராளிகளுக்கு மணிமண்டபம் அமைக்க வேண்டும் என்று இன்றைக்கு விழுப்புரம் மாவட்டத்தில் மணிமண்டபம் அமைத்து தந்தவர் வேல்முருகனுடைய வேண்டுகோள். அதோடு இல்ல, அந்த தாலி அறுத்த குடும்பத்துக்கு வீட்டுக்கு ஒருவருக்கு வேலை வேண்டும் என்று மாண்புமிகு தளபதி முதலமைச்சர் அவரிடத்தில் வேண்டுகோள் வைத்தேன். சட்டமன்றத்தில் கனிவோடு பரிசீலித்த மாண்புமிகு தளபதி முதலமைச்சர் அவர்கள் சொன்னார், வேல்முருகன் கோரிக்கை ஏற்கப்படுகிறது. இடஒதுக்கீட்டு போராட்டத்தில் செத்து போன இருபத்தி ஒரு குடும்பங்களுக்கும் வீட்டுக்கு ஒருவருக்கு அரசு வேலை வழங்கப்படும் என்று அறிவித்தார் வேல்முருகன். முதலமைச்சர் அறிவித்தார், வேல்முருகன் வாங்கி கொடுத்தார். ஆனா நீங்க நாற்பத்தி மூணு ஆண்டு கால அரசியல் நடத்துறீங்க. அன்னைக்கு பேராசிரியர் தீரன் பேசி மூணு லட்சம் ரூபாய் மூவாயிரம் ரூபாய் வாங்கி கொடுத்தார். அதற்கு பிறகு அந்த இடஒதுக்கீட்டு குடும்பத்துக்கு நீங்க என்ன செஞ்சீங்க? அரசியல் செய்யாமல், மத அரசியல் செய்யாமல், ஒரு பண்பட்ட புரிதல் உள்ள சமத்துவ சமூக நீதிக்கான அரசியல் செய்வோம் என்று சொல்லுகிறோம். ஏன் திமுக கூட்டணிக்கு அண்ணன் திருமாவுக்கு வாக்களிக்கணும்? அண்ணன் திருமா தலைமையிலான தலைவர் தளபதி தலைமையிலான இந்த கூட்டணி வெற்றி பெற்றால் டெல்லியில தாய்மார்களே, உங்களுக்கு சொன்ன விடுபட்ட மக்களுக்கு ஆயிரம் ரூபாய் மட்டுமில்ல, ஒவ்வொரு குடும்ப தலைவிகளுக்கும் இன்றைக்கு திமுக தலைமையிலான இந்த கூட்டணி டெல்லியில் ஆட்சி அமைகின்ற போது, இந்தியா கூட்டணி டெல்லியில் ஆட்சி அமைகின்ற போது, மோடி வீட்டுக்கு போகின்ற போது என் தாய்மார்களின் சுய வருமானத்தை பெருக்குவதற்கு ஆண்டுக்கு ஒரு லட்சம் ரூபாய் குடும்ப தலைவிகளுக்கு வழங்கப்படும் என்று அறிவித்திருக்கிறார்கள். அடுத்தது என்ன? எனது அருமை உறவுகளே, உங்களுக்கு தெரியும், அரியலூர் கட்சிக்காரங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும், விடுதலை சிறுத்தை தோழர்களுக்கு தெரியும். என்ன தெரியும்? இந்த டோல்கேட்டுன்னு ஒண்ணுங்க இப்ப கூட போடுறாங்க. பெரம்பலூர்ல, அரியலூர்ல, சென்னையில நீங்க எங்க போனாலும் டோல்கேட்டுங்க. போகும்போது நூறு கொடுக்கணும், வரும்போது நூறு கொடுக்கணும். காசு கொடுக்கலன்னா வண்டியை நிறுத்துவான். உங்க இருக்கிற குன்றை வச்சு உள்ள இருக்கிறவங்களை அடிப்பான். இன்றைக்கு வேல்முருகன் பிரதான கோரிக்கையான தமிழ்நாட்டில் இருக்கிற அறுபத்தி நாலு சுங்கச்சாவடிகளை அடித்து உடைச்சு தூக்கி எறியப்படும் என்று அறிவித்திருக்கிறது இந்த தேர்தல் அறிக்கை.
பானை சின்னம் வெற்றி பெற்றால் சுங்கச்சாவடிகள் அகற்றப்படும். தாய்மார்களுக்கு கிடைக்கின்ற முதியோர் உதவித்தொகை, மாற்றுத்திறனாளிகள் உதவித்தொகை, கர்ப்பிணி பெண்களுக்கான உதவித்தொகை, அனைத்து தொகைகளும் இரட்டடிப்பு மதிப்பாக உயர்த்தி தரப்படும். உங்கள் பிள்ளை செல்வங்களுக்கு வாங்கிய வங்கிகளிலே, தேசிய வங்கிகளிலே, கூட்டுறவு வங்கிகளிலே நீங்கள் வாங்கியிருக்கிற அனைத்து கல்வி கடன்களும் ரத்து செய்யப்படும் என்று அறிவித்திருக்கிறது இந்த பானை சின்னம் கூட்டணி. நம்முடைய சமுதாய பொருளாதார மேம்பாட்டுக்கான திட்டங்கள் மத்திய அரசு பதவிகளிலே, மாநில அரசு பதவிகளிலே இந்த மண்ணின் மைந்தர்களான பூர்வீகுடி மக்களுக்கான வேலைவாய்ப்பு உறுதி சட்டம் இயற்றப்படும். இப்படி அடுக்கடுக்காக தமிழக வாழ்வுரிமை கட்சி பனிரெண்டு ஆண்டு காலமாக எந்த கொள்கைகளை, முழக்கங்களை முன்வைத்து களத்தில் இறங்கி போராடியதோ அத்தனையும் திமுக தலைமையிலான நம்முடைய தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் தேர்தல் வாக்குறுதியாக தந்திருக்கிறார்கள். இங்கே நூற்றுக்கணக்கான பக்கங்களிலே என்ன செய்தோம், என்ன செய்ய போகிறோம் என்பதை மிக அறிவாக புத்தகமாக வெளியிட்டிருக்கிறார்கள். இந்த ஜெயங்கொண்டம் குன்னம் அரியலூர் தொகுதியில கொஞ்சம் ஓட்டு குறைஞ்சிச்சுன்னா பாவம் யாரையும் மிரட்டாத, உருட்டாத, கட்ட பஞ்சாயத்து பேசாத, ரவுடிசம் பேசாத ஒரு சாஃப்டான அமைச்சராக இருக்கிற அந்த சிவசங்கரன் பதவிக்கே ஆபத்து வந்துருங்க. என் தாய்மார்களை கையெடுத்து கூப்பிடுறேன். திமுக தலைவர் ஸ்டாலின் அவர்கள் மாவட்ட செயலாளர் கூட்டத்தில் அறிவிச்சிருக்கிறார், சிவசங்கரன் உன்னுடைய மூன்று தொகுதிகளிலும் பல்லாயிரக்கணக்கான வாக்குகள் வித்தியாசத்திலே அண்ணன் திருமா அவர்கள் வெற்றி பெற வேண்டும், இல்லை என்றால் உன் மந்திரி பதவி காலி என்று எச்சரித்திருக்கிறார். நம்ம சொந்த, நீங்களா ரொம்ப சாதி பாசம் உள்ளவங்க தானே, உங்க சொந்தக்கார மந்திரி பதவி போக விடுவீங்களா? விடுவீங்க? விட்டுறாதீங்கம்மா, கையெடுத்து கும்பிடுறமா. ஒரு டிரான்ஸ்போர்ட் மினிஸ்டர் நமக்கு கிடைச்சிருக்காங்க, கையெடுத்து கும்பிடுறேன், விட்டுறாதீங்க. அதே மாதிரி அங்க எம்ஆர்கே பதவி காலின்ட்டாரு. இப்ப ரெண்டு மந்திரிக்கும் போட்டி. இந்த மூணு தொகுதியில அதிக ஓட்டா அல்லது அங்க எம்ஆர்கே அதிக ஓட்டா? ஸ்டாலின் போட்டி வச்சிருக்காரு. போட்டியில ரெண்டு மந்திரியும் ஜெயிக்கணும், ரெண்டு படையாச்சி மந்திரியா இருக்கணும், இந்த சமூக நல்லிணக்கம் கடைபிடிக்கணும். எனக்கு அதான் வேணும். தேர்தல் அரசியல் களத்தில் நாம் அரசியல் அதிகாரத்தை கைப்பற்றி நம்முடைய பிள்ளை செல்வங்களை படிக்க வைத்து சாதிவாரி கணக்கெடுப்பை நடத்தி அந்தந்த சாதிகளுக்கும் கல்வி வேலைவாய்ப்பு உரிமையை பெற்று நாம் சுயகாலில் வாழ்வதற்கு மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் திமுக தலைமையிலான நாற்பது இடங்களையும் பிடித்து டெல்லியில் ஆட்சி மாற்றம் ஏற்படுகின்ற போது சாதிவாரி கணக்கெடுப்பை நடத்தி சமூக நீதி வழங்கப்படும் என்று அறிவித்திருக்கிறார். நீட்டு ரத்து செய்யப்படும் என்று அறிவித்திருக்கிறார். சுங்கச்சாவடிகள் ரத்து செய்யப்படும் என்று இருக்கிறார். மீண்டும் குலக்கல்வி திட்டத்தை கொண்டு வந்து செருப்பு தைக்கணும், செருப்பு தைக்கணும், லெட்டின் கட்டணும், லெட்டின் கட்டணும், விவசாயி விவசாய வேலை செய்யணும், ஆச்சாரிய ஆச்சாரிய வேலை செய்யணுங்கிற புதிய கல்விக் கொள்கையை ரத்து செய்வோம் என்று சொல்லியிருக்கிறார். இப்படி அடுக்கடுக்கான எண்ணற்ற திட்டங்களை அறிவித்திருக்கிற ஒரு ஜனநாயக மாண்புள்ள அரசியல் கட்சிகள் ஒன்று கூடி தேர்தலிலே களத்திலே காண்கிறார்கள். அங்கே சாதியின் பெயரால் மக்களை பிளவுபடுத்துகிற, மதத்தின் பெயரால் அப்பாவி இஸ்லாமியர்களை கிறிஸ்தவர்களை கொன்று குவிக்கிற, மாட்டு கறியின் பெயரால் அப்பாவி இஸ்லாமியர்களை கொன்று குவிக்கிற ஒரு மோசமான பாசிச சங் பரிவார கும்பல்கள் இந்த நாட்டை ஆள துடிக்கின்றார்கள். மீண்டும் மூன்றாவது முறை மோடி இந்த நாட்டுக்கு பிரதமராக வந்தால் இந்தியாவை எவனாலும் காப்பாற்ற முடியாது. நான் சொல்லலைங்க, இந்திய நாட்டின் நிதித்துறை அமைச்சராக இருக்கிற நிர்மலா சீதாராமனுடைய கணவர் பிரபாகரன் சொல்லுகிறார். சின்னத்திற்கு மறந்து விடாதீர்கள், பானை சின்னம், பானை சின்னம், அண்ணன் திருமாவின் வெற்றி சின்னத்திற்கு வாக்களியுங்கள் என்று கேட்டு நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.